கொட்டுறது.
இங்கே பாருங்கள். ஏன் இந்த இங்கே எல்லாம் பூ ஏன் அப்படி கிடக்கு? ஏன் பூ அறுத்து அறுத்து போட்டிருக்காங்க? இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ கிடக்குன்னு. இங்கே ஆ ஒரு மேலே.
அது வந்து இங்கே பாரு, இப்போ அந்த தாடு இருக்குல்ல, அந்த இதோட அந்த சீப்பு வாழை காய் வர்றது முடிஞ்சிருச்சு.
ஆமாம், ஓகே.
இந்த இது அதுலேயே இருந்துச்சுன்னா தாருக்கு நல்லா ஸ்ட்ரென்த் இருக்காதுன்னு வெட்டி விட்ருவாங்க.
இந்த பூ நம்ம சாப்பிட்லாமா? ஏன் இதே ஏன் பூ இப்படியே அறுத்து போட்டிருக்காங்க?
சாப்பிட்லாம்.
இங்கே பாரு,
அதுதான் சொல்கிறேன்ல, அது வரல, அவ்வளோதான்.
இங்கே பாரு, இது கொலையால இது வரலையாட்டிருக்கு. இது வரலை அவ்வளோதானா? ஓகே,
அங்கே அடுத்து
இதெல்லாம் வந்து டவுனில் வந்து வாழைப்பூ 10 ரூபா 20 ரூபான்னு விற்பாங்க.
அங்கே ஒன்று அறுத்து போட்டிருக்காங்க. ம்
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சீப்பட்டு கிடக்கு. இங்கே பாரு, அங்கே பாருங்க, இந்த இது ஃபுல்லாக வாழை இது தாரை பூ வெட்டி விட்ருக்காங்க.
ம் இது எதுக்கும் இதா பாருங்கள், தம்பி போய் நம்மளுக்காக எட்டு வந்திருக்காப்புல.
பாருங்க.
இப்போ மோட்டர் ஓடலான்னு பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
இங்கே பாரு.
எவ்வளோ சீப்பட்டு கிடக்கு பாருங்க.
ஆமாம், இதெல்லாம் சொன்னாப்புல நம்ம.
எங்கள் ஏரியாவில் வந்து வாழை இலை, வாழைத்தண்டு, வாழைப்பூவு எல்லாமே சும்மாவே இருக்கும்.
ம் ஏன் அந்த குச்சி குச்சி அனுப்பாட்டி வச்சுருக்காங்கல்ல இந்த?
இது வந்து இப்போ தார் போடுதுல்ல, மரம் வந்து
ஆமாம்,
அதனால வெயிட்டா இருக்கும்.
ஸ்ட்ரென்த்தில் தாங்க முடியாது.
ஓகே.
அதனால வந்து இந்த மாதிரி சவுக்கு வச்சு கட்டி விட்டாங்கன்னா ஸ்ட்ரென்த்தாக நின்றுக்கும்.
அதுவும் அப்படியா? ஆமாம் ஆமாம், கட்டி விட்ருக்காங்க.
இங்க பாத்தீங்களா களிமண்? இங்க பாருங்க, இங்க பாருங்க களிமண்.
நின்றுக்கு கரெக்டாக அந்த மரம் எந்த பக்கம் சாயுதோ அந்த பக்கம் வச்சு அப்படி கட்டி விட்ருவாங்கல்ல தார் போட்டதும்.
தார் எந்த பக்கம் இருக்கோ அந்த சைடு வச்சு கட்டுவாங்க.
ஆமாம் இந்து, தாப்பாரு குச்சி போட்டிருக்காங்க பாரு.
இங்கே பாரு, தாரை மூடி விட்டு இது பண்ணியிருக்காங்க பாரு.
ஆ தாரை மூடி விட்டு குச்சி கொடுத்து போட்டு வச்சுருக்காங்க.
இதுக்கு பேர் வந்து முட்டு போடுறதுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில்.
ம் இதுக்கு தனியாக ஆளுங்க வருவாங்களா? இங்கே பாருங்க கீழே சவுக்கு.
சவுக்கு வந்து வாடகைக்கு வாங்குறது,
ஆ
விலைக்கு வாங்குற மாதிரி.
ம்
விலைக்கு வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம வருஷம் வருஷம் வாழை போடும்போது யூஸ் ஆகும்.
ம் ஓகே, இங்கே
இதுக்கு வந்து முட்டு போடுற கால் வந்து மேலே ஏணி வச்சு கயிறு கட்டியிருக்காங்க பாரு.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. எல்லாம் லைனாக இருக்குது அப்படியே. இங்கே பாருங்கள், எங்கே இருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குதா பாருங்கள்.
எங்கிட்டு இருந்து பார்த்தாலும் ஒரே நேர் தான் தெரியும்.
கீழேருந்து பாருங்களேன், எங்கேருந்து பார்த்தாலும் அழகாக ஒரே மாதிரி இருக்குது.
இப்படி கிராஸாக காட்டியா அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
கிராஸாக பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்படி கரெக்டாக நடுவாங்க. ஆனால் வாழைப்பூ தான் இவ்வளோ கிடக்கு. இதெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு இவங்களே விற்கலாமே.
இங்கே யார் வாங்குறாங்க? டவுனாக இருந்தால் வாங்குவாங்க.
ஓகே, இது இதுக்கு தண்ணி இதுக்கு இப்போ பாய்க்கிறதுக்கு வருமா?
வாய்க்கால்ல இருந்து மோட்ரு
வாய்க்கால்
இங்க பாருங்க
அங்கே இருக்குல்ல.
கீழே போடுற அதெல்லாம் என்னால் தூக்கிக்கிட்டு.
சரி பார்த்து போங்க.
தண்ணி உழுகுது பாருங்க.
இங்கே பாருங்க தடா. ஐயோ, இதென்ன நான் ஒன்றும் உடஞ்சிரும் போல இருக்கே.
ஆமா ஏற்கனவே உடனே
பாஸ் நில்லுங்க பாஸ். ஆனால் ஒரு சிலதெல்லாம் பாருங்க, எல்லாம் மரம் அதெல்லாம் உடஞ்சி அப்படி சாஞ்சிருச்சு அங்கிட்டு. ஆ அது ஓ, அது எதனால் அப்படி காற்றடிச்சதுன்னா?
காற்று அடிச்சது இல்லைம்மா. காற்று அடிச்சதுல நேற்று
இல்லை, இவ்வளோ மரத்துக்குள்ளே எப்படி சென்டரில் உனக்கு காற்றடிச்சதாகும்?
மரம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
சரி, இதாக பாரு, இதுன்னு தான் உடஞ்சி போயிருச்சு.
நேற்று நம்ம ஆற்றுல குளிக்கிறப்ப எவ்வளோ காற்றடிச்சது?
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரமே உடஞ்சிருச்சு.
சொல்லு.
தெரியுதா? இந்த சைடில் காட்டு.
ம்,
இந்த ஓரத்தில் சும்மா இருக்கிறனால எல்லாம் சாஞ்சிருக்கு பாரு.
ஆமாம், கரெக்ட். இந்த ஓரத்தில் பாருங்கள், இந்த ஓரமாக இருக்கும்.
இங்கே பாரு, இந்த மரத்தை பாரு,
இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே அது
இந்த மரத்தை பாரு. இங்கே
உடஞ்சி போயிருச்சு. இப்போ அடுத்து இது ஒரு மாமரமா? இதெல்லாம் ரொம்ப வருஷமாக வச்சுருப்பாங்களோ?
அம்மா குடுமா.
பழைய ரொம்ப வருஷத்து மரம் எடுத்தாங்க.
ரொம்ப வருஷத்து மரமா? பாருங்கள் மாமரம் இப்போ இருக்கனதுல காயே இல்லை பாரு.
இருக்கும்பா.
ரொம்ப பழைய மரம், தலையெல்லாம் காஞ்சி போயிருக்கு பாரு.
ரொம்ப
இருக்கும், ஆனால் ஹைட்டில் பிச்சு இருக்குன்னு நினைக்கிறேன் மேலே. ஏன் தம்பி,
இங்க பாருங்க, இந்த மோட்ரு பழசு, ரொம்ப நாள் நான் சின்ன வயசுல இருக்கும் போது இருந்து இருக்கு.
நீ சின்ன வயசில் இருக்கும்போது இருந்திருக்கா? உனக்கு இப்போ எத்தனை வயசு?
அவன் காலுக்கிட்ட பாரு, மாவடு கிடக்கு, மிதிச்சிட்டான். அதோ
மாவடு.
இருக்கு, மேலே இருக்கு பிஞ்சு.
வாங்க தம்பி,
வந்துட்டேங்க சார்.
கீழே பார்த்து வா, அதான் பாம்பு கிச்சு இருக்க போகுது.
ஏ பாம்பு இருக்கு இந்த கொல்லையில.
அதுவும் இங்கேயும் பாரு, வாழை கொல்லை.
வா
இது என்ன மரம்? எலுமிச்சம்பழமா? பார்க்குறக்கு அப்படித்தான் இருக்குது.
கொழிஞ்சிக்காய்,
கொழிஞ்சி. ஆஹா, பார்க்குறக்கு எலுமிச்சம்பழம் மாட்டே இருந்துச்சு.
கோயிலுக்கு
கொழிஞ்சிக்காய்
கொழிஞ்சிக்காயா?
பார்த்து போங்க, அங்கே ஒரு பாம்பு இருக்கு, இங்கே புடிச்சிட்டு இருக்கு.
பார்த்து போ தம்பி, பாம்பு இருக்காங்க. சரிங்களா? பார்த்து போங்க பஸ்ஸு.
பார்த்துதான் நீங்கள் மேலே பார்த்துங்க.
நாங்கள் பார்த்து தான் வந்துட்டுருக்குறோங்கப்பா. அப்படியே பாருங்க, இங்கே எல்லாம் நெல் போட்டிருக்காங்க.
வயல்.
நெல் தானே இந்த இது அல்லவா?
நெல்
ஏன் இது எல்லாம் பெருசு பெருசாக இருக்குமில்ல, இது ஏன் அப்படி இருக்குது? பாருங்க, அப்படியே
பெருசு பெருசாக தான் இருக்கு.
அது ஒரு புல்லு வளர்ந்துருக்கு. அது ஒரு புல்லு வளர்ந்துருக்கு.
எல்லாம் வாழை மரம்.
பக்கத்தில் போய் காட்டு.
ஓடுறான் பாருங்க.
வா இங்கே பாரு, இந்த ஓரத்தில் காற்று அடிச்சிருக்கவன் என்ன சாஞ்சிருச்சு பாரு.
லைட்டாக அந்த மரமெல்லாம் நல்லா சாஞ்சிருக்கு பாரு, காற்றடிக்கவும்.
ம் ம் அங்கட கட் பண்ணி அங்கே போய் காட்டலாம்.
அது அது நெல். ஆ
ம்
பாருங்க, நம்ம வந்துட்டோம் கிட்ட. பாருங்க நெல். ஏ உள்ளே நிறையா புல்லெல்லாம் முளைச்சிருக்கு இந்த நெல்லுக்குள்ளே.
இது இது வந்து என்ன விஷயம்னா,
ம்
இது வந்து
ம் ம்
நட்டுருக்காங்க. நட்டுட்டு களை பறிக்காமல் விட்டுருக்காங்க.
ஓகே.
அதாவது களை பறிக்கும்போது ஒன்றாங்களை ரெண்டாங்களைன்னு சொல்லி ரெண்டு களை பறிக்கணும்.
அம்மாவோட இருக்கேன்.
ம்
அதுக்கு மேலே வளர்ந்துறனால இது அடிப்பாங்க மருந்து.
ம்
இது வந்து களை எடுக்காமல் விட்டனால இப்போ நெல்லே தெரில பாருங்க, பூரா அந்த களை பில்லு தான் வந்திருக்கு.
வச்சுக்கோங்க.
சரி.
இது வந்து களை பில்லு அந்த நெல் நாற்று கூடயே இருக்கும், நமக்கே தெரியாது பிடுங்குறப்ப. நானும் களை பறிக்கலாம் போயிருக்கேன்.
ம்
அந்த நெல் நாற்று எப்படி இருக்கோ அதே மாதிரியே அது கூட சேர்ந்த மாதிரியே இருக்கும்.
ம்
அது வந்து நெல்லுக்கு சக்காலத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி எள்ளு செடியிலையும் அதே மாதிரி இருக்கும், பார்த்துருக்கேன்.
ம்
வாங்க அடுத்து அங்கே பூக்கொல்லை இருக்கு, அங்கே போய் பார்க்கலாம்.
பூக்கொல்லை இருக்கான் அங்கிட்ட அப்படியே போகலாம் வாங்க. இருங்க அங்கிட்ட போயிட்டு பார்ப்போம்.
அந்த வா.
இங்கே பாருங்கள் வாழைக்கொல்லை எப்படி இருக்குன்னு பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இங்கிட்டு வாழை சுற்றி காட்டு ஃபுல்லாக வாழை.
அங்கே பாருங்கள் ஃபுல்லாக வாழை
அங்கன தான் கரும்பு. இங்கிட்டலாம் கரும்பு அறுத்துட்டாங்க.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அங்கே பாரு மாடு மேயுது. அங்கே டிராக்டர் உழவு ஓட்டுது பாரு.
அங்கிட்டு பாருங்கள் மாடு மீது அங்கிட்டு டிராக்டர் உழ ஓட்டிகிட்ருக்கு.
இங்கே வந்து நின்று காட்டு தெரியும்.
அப்படியே சுற்றியும் பாருங்கள்.
ரெட் கலர் தானே? நான் வாமா அப்படியே கையை உடச்சு.
அங்கிட்டு அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ச்சே எவ்வளோ சூப்பராக இருக்குது.
மாடு மேயுது பாருங்க.
கையைக்கு இது கிழிச்சு விட்ருமா அது? அவன் பாரு எப்படி நின்றுட்டு இருக்கான்னு. அப்படியே அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ பூவாட்டிருக்கு தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஏய் அறுத்து விட்டுருவான்.
வாங்க அங்கே அப்படியே அங்கே போய் பார்ப்போம். தம்பி அந்த ஒரு செடியில் தான் இந்த பூ இருக்குது பாருங்கள். இந்த பூவை பறிச்சுட்டு போய் என்ன பண்ணிகிட்ருக்கான்ட்டு பாருங்கள்.
அழகு முட்டாய். எனக்கு மண்டி போட்டு கொடுக்குது.
பூ கொடுத்துட்டு
பிள்ளைய பாருங்க அங்கே உட்காந்துக்கிட்டா டயர்ட் ஆயிடுச்சாமா.
இங்கே ஹன்சா ஒரு அங்கே உட்காந்தாச்சு, டயர்டாயிடுச்சா?
வா
வாங்க வா.
வா இப்படியே போயிடலாம். நீ பிடிச்சி சாப்பிடு, கையில் பிடி.
வாங்க அங்கே பூ போட்டிருக்காங்க. அது என்ன பூ இந்து?
இதா படிக்கல.
இச்சி பூ இந்த மாலையிலலாம் கட்டுவாங்கல்ல.
இச்சி பூவா? ஆமாம்.
ரெண்டு
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர். இட்லி பூவு, இச்சி பூவு.
சரி இந்தா போய் பார்க்கலாம். அப்பா அழகாக இருக்குது பாரு பார்க்கறக்கு.
பாம்பு போட்டு
இங்கே பாரு, இது என்ன அப்படியே பூவாட்டிருக்கு,
ஐ அழகா இருக்கு.
அழகாக இருக்குது. என்ன பூ இந்து? இங்கே வாங்க.
உச்சி பூ,
இந்துமதி என்ன பூ ஹன்சா?
உச்சி பூ,
குச்சி பூவா?
உச்சி உச்சி பூ, உச்சி பூ, பிச்சி பூ,
உச்சி பூவா? ஏ பறிக்காத, ஏ பிடுங்குறான்.
ஏ புடுங்கக்கூடாது.
பிச்சி பூ.
ஏ எவ்வளோ அழகாக இருக்குது அப்பா. அங்கே பாருங்க, அப்படியே அந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஆக்கா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க பூ.
இங்கே வா, அப்படி கைக்கிட்ட எடு. அப்படியே இதில் இங்கே பாரு,
செத்து செத்து செத்து.
அழகா இருக்குல்ல பூக்களில் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க பாரு.
ம்
இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஊரில் பிச்சி பூ, உங்கள் ஊரில் ஒரு சில இதில் இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் இந்த பூ எதுக்கு யூஸ் ஆகுது?
மாலை கட்டுவாங்கல்ல, ரெட் கலரில் பெரிய மாலையாக கட்டுறாங்கல்ல அது.
ஆனால் ஆமாம் ஆமாம், எதுவும் லைனாக அழகாக வச்சுருக்காங்க. அதை பாருங்கள், அப்படியே சுற்றியும் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அப்படி வா.
ஏ இதுலேயே சின்ன சின்ன கன்று வச்சுருக்காங்க, மிதிச்சிடாத.
ஏ ஆமாம், சின்ன சின்ன கன்று வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது என்ன செடி இந்து? இங்கே பாருங்கள்,
இந்த கேந்தி கன்று.
கேந்தி பூவா? அந்த மஞ்சள் கலர் பூவாட்டா பூக்குமே,
உங்கள் ஊரில் துலுக்க மல்லின்னு சொல்லுவீங்கல்ல, கீழே போட்டுரு.
துளுக்க மல்லி அப்படிம்பாங்களா?
உங்கள் ஊர் சைடு அப்படி சொல்லுவாங்க. எங்கள் ஊர்
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. அப்படியே லைனாக வச்சுருக்காங்க.
மஞ்சள் கலர் கேந்தி பூவு.
பார்த்து வாங்க, மிதிச்சிடாதீங்க.
சரி போகலாம்.
இங்கே லயனாக நட்டுருக்காங்க பாரு, கேந்தி கண்ணு.
ஐயோ பார்த்துனுங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
மிதிக்கிறாமா மிதிக்கிறாமா.
லே லே
சூப்பராக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது.
நீ என்ன? சரி வாங்க போகலாம். அதே அப்படியே சுற்றி பாருங்க வாழை.
போகலாமா? வாழை அப்படியே
இதில் வந்து ஒரு பெரிய ரோஸ் இந்த பூச்செடி.
எந்த வேணாடி நிமிஷம்
இங்கே பாரு கீழே
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
நான் முடியல
அப்பா
தெரிஞ்சா பேசலாமா?
எவ்வளோ அழகாக இருக்குன்னு எல்லாம் அழகாக லைனாக வச்சுருக்காங்க.
அம்மா வாமா, இதுக்குள்ளாரெல்லாம் போய் வீட்டுக்கு போலாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸா போகலாம் வாங்க.
அப்படியே அங்கே மாடு மேயுது.
இது ஏன் இந்த சட்டி இப்படி கமுத்தி வச்சுருக்காங்க?
அது வந்து இந்த சோள கொல்லை பொம்மை இருக்குல்ல,
பயந்துருவாங்க யாரும் வரக்கூடாது.
ஆ
சோள கொல்லை பொம்மை வைப்பாங்கல்ல,
சோளக்காட்டு பொம்மை.
ஆமாம் ஆமாம்.
சோள கொல்லை பொம்மைன்னு சொல்லி வைப்பாங்கல்ல, அதுக்கு பதிலாக இது பானையில் இந்த மாதிரி தடவி வச்சா கண் திருஷ்டி படாது.
சோளக்காட்டு பொம்மை.
ம்
காக்கா வராது.
அப்புறம் காக்கா குருவி வந்தால் பார்த்துட்டு பயந்துக்கும்ட்டு பொம்மையாட்டம் வரைஞ்சிருக்காங்க பாரு.
ஓகே. ஆமாம், இது பெரிய இது வாய்க்காலுக்கு பாதையாட்டம் இருக்குது, வண்டி போகிற பாதையாட்டம்.
எங்கள் தண்ணி வரும், தண்ணி வரும். மிஸ்ஸுன்னு நெல் இருக்கிற மிஸ்ஸுன்னு தண்ணி கிடக்கிறப்ப வந்திருக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க, இங்கிட்டு வா.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஏ இதுலேயும் அந்த இது களை இது அந்த அதில் நிறைய இது இருந்துச்சுல்ல.
அதில் வந்து களை எடுக்கலையா, இதில் வந்து களை எடுத்திருக்காங்க.
ஆ
பூரா பாரு அப்படியே நீட்டாக இருக்குது.
ம் இங்கே பாருங்க,
இங்கே பாருங்க நெல்லு மணி.
எங்கே அது ஒரு அரிசி இருக்கான்னு பார்க்கலாம். அது எப்படி இருக்கும் அரிசி உள்ள உட பார்ப்போம்.
தூக்கமா வருதுங்க.
பிடுங்காத, அப்படியே பிடுங்குற
இது ஒரு கொத்து தானே. இருங்க நான் எடுத்துட்டு காட்டுறேன்.
ஏடு. அது வரைக்கும் நான் இந்த இதையை காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி படுத்துட்ருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், அங்கே வரைக்கும் வாழைக்கொல்லை.
இங்கே பாருங்க அரிசி.
எடுத்துட்டியா?
இங்கே பாரு, கையில் வச்சுருக்கேன்.
இங்கே
அதுலேயே பாதி உடஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சா? நல்லாயிருக்கு.
இங்கே பாருங்க நெல்லு மணி.
அவனை பாருங்கள் எப்படி படுத்திருக்கான்னு.
எங்கள் வீட்டில் எங்கள் ஊர் சைட்லாம் வந்து இந்த நெல் மணி இருக்குல்ல, இப்போ கையறுப்பு அறுக்கிறம்போது அப்படியே நல்லா நீட்டாக நீட்டாக கொத்தாக அப்படி கொண்டு வருவாங்க.
ம் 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 ம்
கொண்டுட்டு வந்து நல்லா இவ்வளோ பிடிக்கிற மாதிரி கொண்டுட்டு வந்து வீட்டு நிலவாசல் இருக்குல்ல, நிலவாசல் முன்னாடி இப்படி கட்டி விடுவாங்க.
ம் ஆமாம்,
நம்ம உள்ளே போகிறப்ப இப்படி உரசிக்கிட்டே போவோம், இப்படி உரசிக்கிட்டே வரோம்.
அது
அது ஏதோ ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடு இப்படி கட்டுவாங்க. இப்போ தான் கட்டுறதில்ல, எல்லாம் மிஷின் அறுக்குதில்ல, ஆளுங்களாம் அறுக்கிறதுக்கே போகிறதில்ல,
சரி வாங்க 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 வாங்க
ஓகே.
வாங்க கிளம்பலாம்.
அதனால் கொண்டு வரதில்ல.
ஐயோ
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இதுலேயே நடந்து போவோம்.
எழுந்திரி.
பாருங்கள் அப்படியே
இங்கே பாருங்க மனையை பாருங்க, இவளை பாருங்க.
அவனை பாருங்கள், அடங்க மாட்டேங்கிறான்.
அதை விட
என்ன பண்ணுறான்னு பாருங்கள் நீங்களே. அப்பா எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. அங்கேயே பாருங்கள் சுற்றியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கு.
மேலே வேற சூரியன். ஆஹா பாருங்க சூரியன். ஏய் சூப்பராக இருக்குது பாருங்க அப்படியே பார்க்கறக்கு. இந்து இங்கே வந்து பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே அந்த அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு, வேறு லெவலாக இருக்குது. பாருங்க சூரியன் அப்படியே கரெக்டாக அந்த இதுக்கு நல்லா இருக்குது பார்க்க. அதுக்குள்ளே அங்கே பாருங்கள் எங்கே போயிருக்காங்கன்னு, அங்கே போய் என்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அவங்ககிட்ட போகலாம். என்ன இந்து?
அம்மா கையா வர
இந்து என்னது இது காட்டு, என்ன செடி?
ஆன் பண்ணிட்டியா?
அம்மா கை
இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை.
ம்
சும்மா இந்த வரப்புலேயே கிடக்கும். இதெல்லாம் வந்து காசு போட்டு ஒரு சில டவுன்லலாம் வாங்குறாங்க. ஏ தம்பி நெல்லு நாற்று சாமி உள்ளே இறங்கக்கூடாது, பிக்கும்.
ஐயோ இவனை பாருங்க.
இது வந்து இங்கே சும்மா வரப்புலேயே கிடக்குது. அப்புறம் வந்து டவுனுக்குள்ளே கட்டு 20 ரூபா 30 ரூபான்னு விற்பாங்க.
ம்
இங்கே கொடு சாமி.
பொண்ணாங்க நிற்கிறாம்மா, கீழே போட்டுறாத,
பொன்னாங்கண்ணி இல்லை, இங்கே பாருங்க.
இது என்னது?
இது வந்து என்னென்னா கரிசலாங்கண்ணி.
கையா வர.
எங்கள் ஊர் சைடு வந்து கையாந்தலை கையாங்கொரை அப்படின்லாம் 2 பேர் இருக்குது. இது வந்து கரிசலாங்கண்ணின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். இன்னும் சில பேருக்கு வந்து பிரிங்கராஜ்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஹிமாலயா அந்த எண்ணெய்க்கு கூட விளம்பரத்துக்கு வரும்ல அது.
பிரிங்கிராஜா? ஆமாம்.
இது வந்து
அம்மா
சும்மாவே இருக்குமா.
ம்
இந்த சைடு வந்தோம்னா முன்னாடியெல்லாம் சின்ன பிள்ளையில
அம்மா இங்க பாரும்மா, மண்ணோடையே முளைச்சிருக்கு, மண்ணோடையே முளைச்சிருக்கு.
ம்
வந்து இதை பிச்சுட்டு வந்து சும்மா அந்த மோட்டரில் குளிக்கும்போது இப்படி வச்சு ஆற்றுல தேய்ச்சி முடியில் சாரை தடவிட்டு குளித்தோம்னா முடி கருகருன்னு இருக்கும்.
ம் ம்
அம்மா போடுறாத.
அந்த இதுக்கு அவ்வளோ ஒரு பவரா?
முடி நல்லா கருப்பாகும்.
முடி நல்லா கருப்பாக வருமா?
கையாந்தலை
உன்னை பாரு அடங்கா மாட்டேங்கிறானே தம்பி.
பாரு. இது இங்கே பாரு, இது வந்து களை எடுத்ததுக்கும் இங்கிட்டு பாரு, இதே நெல் தான் இங்கிட்டு வந்து இப்படி இருக்கு பாரு.
ஆமாம், இது களை எடுத்தது சொன்னாப்புல இது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கொஞ்சம் அங்கிட்டு
அப்படியே இந்த பக்கம் பாரு, இதுலேயும் நெல் இருக்குது, ஆனால் களை எடுக்கலை.
ஆனால் இதில் வந்து இந்த செடியில் வந்து காய் உருண்டை உருண்டையாக இருக்கும்.
ஆனால் இது எப்படி இதைய இது பண்ணுவாங்க, அறுப்பாங்க?
மிஷின் தானே, அதனால நெல்லை தனியாக பிரிச்சிருது இல்லை, அதனால பிரச்சனை இல்லை.
மிஷின் தானே. மிஷின் அப்படி குப்பையோடு அறுத்துட்டு இருக்குமே,
ஒரு சில காய்கள் உளுந்துரும் இப்படி இப்படி சின்ன சின்னதாக.
அதனால பிரச்சனை இல்லை. அப்படி குப்பையாக. ம்
எங்கள் ஊரில் அப்புறம் மோட்டார் வந்து நிறையா இருக்கும்.
பாருங்க, அழகாக ஆடு மேய்ச்சிக்கிட்டு நல்லா இருக்கு பார்க்க.
ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க.
ம்.